உபநிஷம் கூறுவதை ஆதிநாதவாசியோகத்தில் கற்றுத்தரப்படுகிறது. உபநிஷம் என்ன சொல்லுதுன்னா, மனம் இறுகி துயரம் ஏற்படுகிறது. மனம் துயரம் இதெல்லாம் ஏற்படுது, மனம் இறகி துயரம் ஏற்படுகிறது. இந்த துயரத்தை போக்கி தெய்வீக வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இந்த துயரத்தை போக்கணும்னா நீங்கள் தெய்வீக வாழ்க்கையில் இருக்க வேண்டும். மக்கள் நிமலனை பாட நேரம் இல்லைங்கிறாங்க. அப்போ இறைவனை பாட வேண்டும். அந்த இறைவனை எப்படி பாடுவது என்று கரு Guru Sakthi மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. அப்போ துயரம் வராமல் இருக்கணும்னா உபநிஷம் சொல்வது போல் இறைவனை நிமலனை பாட வேண்டும், இறைவனை பாட வேண்டும். எப்படி பாடுவது என்று ஆதிநாதவாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. கரு Guru Sakthi maiyam 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.